ஸோ வேர்க்கடலை தோசை ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட்றேன் லைஃப்பில். உங் நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது அது மாதிரி சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். அந்த காரத்தையும் அந்த ஓவர்டேக் பண்ணுது அந்த பூண்டோட வாசம். Hi friends, welcome back to Zameer bytes. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா MYURA CAFE அப்படின்ற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட வந்து இட்லி தோசை ஃபெஸ்டிவல்னு ஒன்று ரன் பண்ணிட்டு இருக்காங்க. லைக் ஒரு தோசை வாங்கினீங்கன்னா ஒரு தோசை ஃப்ரீன்ற ஒரு ஆஃபரும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பொடி இட்லி, தட்டு இட்லி அதெல்லாம் கூட இங்கே கிடைக்குது. ஒருத்தவங்க சொன்னாங்க இங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து நல்லா இருக்குன்னு, அது சாப்பிட்டு தான் வந்திருக்கோம். அண்ட் இந்த அண்ட் இந்த ரெஸ்டாரண்ட் எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Mogappair ஈஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா J J Nagar police station இருக்கும். அது அப்படியே தாண்டி வந்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் லொக்கேட்டாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா MYURA CAFEயோட பிரேக்ஃபாஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே ஒரு வெரைட்டி ஆஃப் தோசை, அப்புறம் Poori, Pongal, Khichdi, இட்லி, வடை. வடையிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு வடை, ஒரு மசால் வடை, ஒரு மெது வடை வாங்கியிருக்கோம். ஸோ இவங்க இந்த வந்து இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு இவங்க கூட என்ன கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா சாம்பார், கார சட்னி, அப்புறம் தேங்காய் சட்னி, இது மூணுமே கொடுத்துருக்காங்க. நான் தோசையில் ரெண்டு வெரைட்டி ஆஃப் தோசை வாங்கியிருக்கேன். ஒன்று பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை தோசையா, இது வரைக்கும் நான் வேர்க்கடலை தோசை சாப்பிட்டதில்ல. ரெண்டாவது இந்த பூண்டு தோசை இருக்கு இல்லையா, அது வந்து நமக்கு ரொம்ப இஷ்டம். ஸோ அது ஒன்று வாங்கியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து தோசையோட ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா வந்து அது அப்படியே டவுன் ஆகிட்டே இருக்குது. ஓகே, என்ன டவுன் ஆகிட்டு இருக்குன்னா லைக் அது கிறிஸ்பினஸ்லேருந்து அப்படியே கொஞ்சம் பின்னாடி போகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை தோசை. இங்க பாருங்க, அந்த வேர்க்கடலை பேஸ்ட்டு போல இருக்கு. நல்லா கிறிஸ்பியாக பயங்கரமாக இருக்குது இது தோசைங்க. பார்த்தீங்களா? ஆ அந்த ஸ்மெல் வருது நல்லா. இதில் நம்ம இப்போ அந்த வேர்க்கடலை தோசையை சாப்பிடுவோம். ஓகே, அப்படியே சாப்பிடுவோமா? நல்லா கிறிஸ்பியாக தான் இருக்கு. ம் ஆ கைஸ், அந்த வேர்க்கடலை இதில் கூட லைட்டாக பூண்டு போட்டிருக்காங்க. அது அப்புறம் வந்து அந்த காஞ்ச மிளகாலாம் அரைச்சி போட்டிருக்காங்க. ஃப்ளேவரோட சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. நான் கிறிஸ்பியாக இருக்கிறதுனால எதுவுமே தேவைப்பட மாட்டேங்குது எனக்கு இது தொட்டு சாப்பிட்றதுக்கு. இருந்தாலும் சாம்பார் தொட்டு சாப்பிடுவோம். சாம்பார் ஒரு நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியாக இருக்குது சாம்பார். ரெண்டாவதுல கேரட்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இதை டிப் பண்ணி ஒரு வாய் சாப்பிடலாம். ம் சாம்பார் வேற லெவலுங்க. அடடா, அசைச்சிட்டு இருக்காங்க. அதாவது சாம்பார் சாம்பார் இந்த வின்டேஜ் ஹோட்டல் சாம்பார் நான் சொல்லியிருப்பேன்ல அடிக்கடி, அந்த மாதிரி இந்த ஹோட்டலில் இருக்குங்க சாம்பார். நல்லா திக் கன்சிஸ்டன்சி, அந்த சாம்பாரோட ஸ்மெல்லும் அந்த ஃப்ளேவரும் அந்த வின்டேஜ் ஹோட்டல் மாதிரி இருக்கு. லவ்லி, செம்மையாக இருக்குது. ஸோ வேர்க்கடலை தோசை ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட்றேன் லைஃப்பில். உங் நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது அது மாதிரி சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னடா இதெல்லாம் ஒரு அதான் அதான் கமெண்ட்டில் சொல்கிறீங்களே, இதெல்லாம் ஒரு மேட்ரா, ஆல்ரெடி இருக்கிறதாண்டா அப்படின்னு அந்த மாதிரி தட்டி விடுங்க நீங்கள் எங்கே சாப்பிட்டீங்கன்னு. ரெண்டாவது நம்ம பூண்டு தோசை சாப்பிட்றோம். இங்கே பாருங்கள், இதுவும் ட்ரையாக இருக்குது. கொஞ்சம் உடஞ்சே உடஞ்சிச்சு பாருங்கள் தோசை. ஸோ பூண்டு தோசையும் இது பிச்சு அப்படியே சாப்பிட்லான்னு இருக்கேன். ஸோ ட்ரை பண்ணுவோமா?
ம் பூண்டு தோசை பூண்டு தோசை தான்ப்பா, என்ன மாதிரி இருக்குப்பா. அந்த கார சாரமாக அந்த டாமினேஷனோட அந்த அந்த காரத்தையும் அந்த ஓவர்டேக் பண்ணுது. அந்த பூண்டோட வாசம் அடி வேற மாதிரி. ஆ போங்கப்பா. அவர் சொன்னார் பூண்டு தோசை இருக்கு எங்ககிட்ட அப்படின்னு. நம்ம ரெகுலராக சாப்பிடுவேன், பட் இருந்தாலும் அந்த பூண்டு தோசை சொன்னோடனே எனக்கு கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட் ஆகிடுச்சு, அதை சாப்பிட்டு பார்ப்போன்னு. பட் பூண்டு தோசை வேற மாதிரி அடிப்பொலி. இதோட ரேட்ஸ் எல்லாம் நான் சொல்கிறேன். இதுலேயே நீங்கள் வந்து இந்த buy one get one dosa சொன்னேன் இல்லைங்களா, அது பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மல் தோசை ஒன்று வாங்கினீங்கன்னா ஒன்று ஃப்ரீங்க. மற்றபடி வந்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபரில் வரலாம். நார்மல் தோசை ஒன்று வாங்கிட்டீங்கன்னா ஒன்று கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டு பூரி வாங்கியிருக்கோம். இந்த பூரி கூட இந்த கிழங்கு போட்டுப்போம் கொஞ்சமாக. கிழங்கோட கன்சிஸ்டன்ஸும் நல்லா திக்காக இருக்குங்க. பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா திக்காக இருக்குது. ஸோ இது கூட இந்த ஃப்ளஃபியான ஒரு பூரியை அப்படி உடைச்சா இப்போதாங்க உடையுது, நல்லா இருக்குங்க இந்த மாதிரி உடைக்கிறது எனக்கு. இது கூட வச்சு சாப்பிடுவோமா? ம் லைட்டாக உப்பு கம்மி. இது கேரட் போட்டிருக்காங்க, நான் கேரட் போட்டு பார்த்ததில்ல. உப்பு மட்டும் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மற்றபடி அதோட அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா பிடிச்சிருக்கு. அந்த கிழங்கோட ஸ்மெல்லாம் நல்லா கரெக்டாக வருது. பட் கேரட் ஸ்மெல் வந்து டாமினேட் பண்ணுது, அது ஓவராக டாமினேட்டடாக இருக்குது. பட் ஒரு டீசெண்டான கிழங்கு பூரி இவ்வளோ நல்லா ஃப்ளிப் ஃப்ளஃபியாக இருக்கிறது இப்போ தான் நான் பார்க்குறேன்னு. ஏன்னா அப்படியே அம்மிங்கிற உங்கள் நேரத்துலேயே நல்லா இருக்குது. பூரியோட டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்குது. ஆ அது ஆக்சுவலி வந்து நம்ம வந்து இட்லிலாம் இருக்குது. நெக்ஸ்ட் போகிறேன் பாருங்கள். இந்த இட்லியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது பேர் வந்து குஷ்பு இட்லி சொல்லுவாங்க நிறைய பேர். இந்த இட்லி இவ்வளோ சாஃப்டாக இருக்கும் சரிங்களா. இந்த இட்லி வந்து நான் சாப்பிட்டு ரொம்ப வருஷமாகுது ஆக்சுவலி. இதை உடைக்க உடச்சி சாப்பிட போகிறேன். ரொம்ப வருஷமாச்சு இந்த இட்லி ஆக்சுவலி சாப்பிட்டு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் கைஸ் இந்த இட்லி. ஆக்சுவலி எனக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது இந்த இட்லியை பார்த்தது வந்து. சாம்பார் கூட தான் சாப்பிடணும். இதை ஈரா இங்கே வச்சிடண்டா, சாம்பார் இங்கே வச்சிருவோம், ஏன்னா தேவைப்படும் அடிக்கடி. ம் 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 வேற மாதிரி அடடா போங்க. லைக் ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி சாப்பிட்ருப்பேன். நிறைய இடத்துல இந்த மாதிரி கிடைக்க மாட்டேங்குது. இந்த இட்லி வந்து உங்கள் ஏரியாவில் உங்களுக்கு தெரிஞ்ச ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்குதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், அங்கே போய் நான் சாப்பிட்றேன். ஓகேங்களா? அதுதான். ஸோ இந்த இட்லியை வந்து இன்னும் ஃபர்தராக வந்து இந்த சட்னிஸ் கூடயும் சாப்பிடலாம். ஏன்னா சட்னிஸை வந்து நம்ம தொடாமல் இருக்கும். மூணு டைப் ஆஃப் சட்னி. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த தேங்காய் சட்னியோட சாப்பிடுவோம். ம் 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 ராவான சட்னி அப்பா டாமினேட். பச்சை மிளகா டாமினேஷனு, தேங்காய் டாமினேஷனு வேற மாதிரி இருக்குது. ராவாக இருக்கு இது. மொட்டுத்தனமாக இருக்கான் அவன். நெக்ஸ்ட் இந்த கார சட்னி ட்ரை பண்ணுவோம். இந்த வெள்ளை இட்லி கூட இந்த கா இந்த ரெட் அந்த ஆரஞ்சு கலர் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. சரியா இருக்குல்ல? அப்படியே உதறுது, அப்படியே இட்லி டிங்கு டிங்குன்னு ஆடுது.
ஒரு ஓகேவான கார சட்னி. பட் சாம்பாரும் இந்த வெள்ளை சட்னியும் செம்மையாக இருக்குது. இந்த கார சட்னி பயங்கர காரமாக இருக்குது. முல்லை ஓ வடை ஒன்று கொடுத்துருக்காங்க, வடையும் ட்ரை பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட் நமக்கு ஃபைனலாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு Khichdi, ஒரு Pongal. இது ரெண்டு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நான் கம்மியாக வாங்கியிருக்கேன். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது ஒவ்வொரு குவான்டிட்டியாக இருக்கும், நம்மளால் சாப்பிட முடியாது. பட் நான் ஸ்க்ரீனில் இப்போ நான் போடுறேன். இது என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரேட்டும் இந்த குவான்டிட்டியும் அந்த ப்ரைஸோடு நான் கீழே வந்து போடுறேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பொங்கல் போவோம். சாம்பார் ஆப்வியஸாகவே நல்லா இருக்குது. சாம்பார் போட வேணாம்னு நினைக்கிறேன். அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சாம்பார்லாம் போட்டு வச்சுன்னா வேற மாதிரி இருக்குங்க. பொங்கல் பயங்கரமாக இருக்குது கைஸ். ஆஹா, சரியான பொங்கலுங்க. சாம்பார் நல்லா குழச்சி ஒரு வாய் அடிச்சோன்னு வச்சிங்களா, ம் சரியான பொங்கலுங்க அது. சாம்பாருக்கும் அதுக்கும் அப்பா அப்படியே நாக்கில் சொல்லவே முடியாத அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப புகழ்ன்னு நினைக்கிறீங்க. உண்மையாகவே இந்த ஹோட்டல் சாம்பார் வேற மாதிரி இருக்குது. மஸ்ட்டாக ட்ரை பண்ணுங்க இங்கே வந்தீங்கன்னா. அடுத்து Khichdi இருக்குது. கிச்சடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஊற்றிப்போம். ஆ தேங்காய் சட்னி அந்த காரத்துக்கு செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ம் அந்த தேங்காய் சட்னிக்கும் அந்த கிச்சடிக்கும் ம் பக்காவான பத்து பொருத்தமாக பக்காவாக இருக்குது சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது இது, செம்ம இருக்குது. பாருங்க, ஜோசியெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சுட்டு இருக்கேன் நான் பொருத்தத்தோட. அந்த கிச்சடிக்கும் அதுக்கும் அவ்வளோ அம்சமாக இருக்குங்க. இது சூப்பராக இருக்கும். வேறு வந்து ஈவினிங்கில் இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நூல் பரோட்டா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீட் பரோட்டா, மலபார் பரோட்டான்னு வெரைட்டிஸ் இருக்குது. தோசையிலையும் பார்த்தீங்கன்னா ஈவினிங்ஸில் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் தோசை இருக்குது. மார்னிங்கில் இந்த மாதிரி ஒரு நெய் தோசை, அந்த மாதிரி வேர்க்கடலை தோசை, அந்த மாதிரி பூண்டு தோசை அந்த மாதிரி இருக்குது. ஈவினிங்ல இருந்தால் தட்டு இட்லி, பொடி இட்லி, தோசை வெரைட்டிஸ், பரோட்டா வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து இங்கே சாப்பிட்லாம். ஸோ நான் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க கூட சேர்ந்து, இதை பசங்களாம் யாரும் இல்லை, ஒருத்தன் தான், அவங்க கூட சேர்ந்து இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சு காலி பண்ணிட்டு உங்களுக்கு வந்து ஃபைனலாக ஒரு ரிவ்யூ சொல்கிறேன். வெளியே ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுறேன். ஸோ வைஸ் நம்ம வந்து இவங்க கடையில் காஃபி நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. சரி காஃபியை ஒன்று வாங்கிட்டு அப்படியே உங்ககிட்ட வந்து பேசலான்னு வழி விட்டு வழி விட்டுரு. ஸோ நான் ஆல்ரெடி வந்து வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ ஃபுட்டு வந்து சூப்பராக இருக்குது. மெயினாக இவங்களோட சாம்பார் அருமையாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இவங்களோட அந்த பூண்டு தோசை அதுவுமே ஒரு செம்ம அருமையாக இருக்குது. வந்தீங்கன்னா இங்கே ட்ரை பண்ணலாம். காஃபியும் உள்ளே உட்காந்து குடிச்சிருக்கலாம். பட் வெளியே கொஞ்சம் க்ளவுடியாக இருந்ததா, சரி க்ளவுடினஸில் அப்படியே கொஞ்சம் காஃபி குடிச்சா சூப்பராக இருக்கும்னா அப்படியே வெளியே வந்துட்டோம். ம் காஃபியில் கொஞ்சம் காஃபி பவுடர் போட்டிருக்கலாம். பட் இது ஃபில்டர் காஃபி ஓகே, நான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் நான் எதிர்பார்த்தேன். பட் காஃபியுமே ஓகேவா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் டிகாஷன் கொஞ்சம் போட்டால் இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். ஸோ கைஸ் நான் என்ன பண்ணுறேன்னா இந்த ஹோட்டலோட லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். அண்ட் இந்த ஃபுட்டோட ப்ரைஸஸ் எல்லாமே கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். நீங்கள் பார்த்து வந்து சாப்பிட்டு பாருங்கள். ஃபுட்டு சூப்பராக இருக்குது. It's not a promotional video, but இது கேள்விப்பட்டாங்க ஃபுட் நல்லா இருக்குன்னு அதனால வந்து சாப்பிட்டேன். ஸோ நான் சீக்கிரமாக சூப்பரான இதே மாதிரி ஒரு vlogல வந்து மீட் பண்ணுறேன். அண்டில் then, Tada, பாய்.